எப்படி செம்மொழின்னு எப்படி சொல்லலாம் ஒன்றை மொழியா இருக்கணும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கே சீன இலக்கியங்கள்லாம் என்ன சொன்ன இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவங்கதான் பீப்புள் அவங்கதான் மக்கள் வெளிநாட்டில இருக்கிறவர்கள் எல்லாம் வெளிநாட்டு பேய்கள் அப்படின்னு அந்த இலக்கியங்கள்ல இருக்கு தமிழ்நாட்டுல ஒரு இலக்கியம் தோன்றி சொல்லுது யாதும் ஊரே யாவரும் கேளு இதுதான் இன்னைக்கு உலகம் பூரா பேசப்படுது என்றால் அதனும் எழிந்தகிட்ட எனக்கு குடுன்னு குடு பார் அதை விட இழிவு உலகத்துல வேற எதுவும் இல்லப்பா செம்மொழியினுடைய தனிச்சிறப்பு என்ன என்ற கேள்வியை வைத்து அதனுடைய தொன்மையா அதனுடைய இளமையா என்ற கேள்வியை நம் முன்னே வைத்திருக்கிறார்கள் இந்த செம்மொழி ஒன்றுதான் இது ரொம்ப தொன்மை எப்படி செம்மொழின்னு எப்படி சொல்லலாம் ஒன்றை அப்படின்னா அது தொன்மையான மொழியா இருக்கணும் முதல் தகுதி அந்த தகுதி நம்முடைய தமிழுக்கு முழுமையாக அமைந்திருக்கிறது என்கிற காரணத்தினால்தான் இதை நாம் செம்மொழி என்ற அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம் இதை பெறுவதற்கு ஆரம்பத்திலே இருந்து பருதிமார் கலைஞரில் இருந்து எத்தனையோ பேர் முயன்றிருக்கிறார்கள் ஆனால் அதனை உருவாக்கி செய்து முடித்த பெருமை நம்முடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கே சேர் அவர்கள் சங்க தமிழ் என்று நூல் எழுதினார்கள் எழுதினார்கள் சங்கத்தமிழ கலைஞர் அவர்களுடைய கை வண்ணம் மிக நன்றாக இருக்கும் அதாவது எல்லாத்துக்கும் சொன்னதே சொன்னாங்க அவரு ஒன்னு புதுசா சொல்லுவார் ஒரு இடம் ஒருத்தரை வர்ணிக்கணும்னா யார் யார் எப்படி வர்ணிப்பான்னு சொல்லுவார் ஒரு பூக்கடைக்காரன் ஒரு பெண்ணை வர்ணிக்கணும்னா எப்படி வர்ணிப்பான் தென்னா குவளைப்பு மாதிரி இருக்கு முகமா தாமரைப்பு மாதிரி இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு வர்றானே அவளுடைய இடைக்கு எதை சொல்லுவான் அவளுடைய இடைக்கு எந்த பூவை உதாரணமாக சொல்ல முடியும் என்று கேட்டுவிட்டு கலைஞர் சொல்லுவார் அது அத்தி பூனர் ஏன் அத்தி பூனா அத்தி இல்லை பூ பூக்காது ஆனால் அறிவியலார் சொல்லுகிறார்கள் அது அகமுகமாக பூந்தது அப்படி பார்த்தீங்கன்னா அது இருக்கு ஆனா இல்லை இடை அவளுக்கு இல்லைன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு ஆனா பார்த்தா இருக்கு அதை அவர்கள் அத்திப்பூ என்று சொல்லி காட்டினார்கள் அந்த வகையில் சங்க இலக்கியத்தை மிக நன்றாக ஆராய்ந்து பார்த்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அவர்களுடைய பிறந்த இங்கே கலந்து கொண்டு பேசுவது பெரிதும் பெருமையாக இருக்கிறது இப்போ அவருடைய தொன்மைதான் செம்மொழியுடைய சிறப்புக்கு காரணம் என்று சொன்னால் ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி எப்படி இருந்தது உலக இலக்கியங்கள் எப்படி இருந்தது தமிழ் இலக்கியம் எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு அறிஞன் மொழி அறிஞன் ஆராய்ந்து சொல்றான் சீன இலக்கியங்கள்லாம் என்ன சொன்னிச்சான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க தான் பீப்புள் தான் மக்கள் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் எல்லாம் டெவில்ஸ் வெளிநாட்டு பேய்கள் அப்படின்னு அந்த இலக்கியங்கள்ல இருக்கு அரபு நாட்டில் அரபு மொழியில ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்திய இலக்கியங்கள்ல என்ன சொன்னாங்கன்னா அவங்க எல்லாம் அரபிகள் அரபின்னா பேச தெரிஞ்சவன் அர்த்தம் மற்றவர்கள்லாம் யாருன்னா அஜமிகள் ஊமைகள் அவங்க பேசுறதெல்லாம் ஏதோ உலர்ற மாதிரி அவங்களுக்கு இருந்திருக்கு சொல்லியிருக்காங்க ஐரோப்பிய இலக்கியங்கள்லாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தி என்ன சொன்னிச்சு அப்படின்னு கேட்டா தே ஆர் பீப்புள் அவங்க தான் மனிதர்கள் பாக்கி பேர்லாம் டி ஜெனரேஷன் பாக்கி பேர்லாம் காட்டுமிராண்டிகள்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த காலத்துல தமிழ்நாட்டில் ஒரு இலக்கியம் தோன்றி சொல்லுது யாதும் ஊரே யாவரும் கேளுர் எவ்வளவு பெரிய உயர்ந்த சிந்தனை உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் அவங்க உயர்ந்தவங்க மற்றவங்க தாழ்ந்தவங்க சொல்லிக்கிட்டு இருந்த நேரத்தில் கனியன் பூங்குன்றன் வந்து சொல்றான் யாதும் ஊரே யாவரும் கேளு எல்லாரும் எல்லா ஊரும் நம்முடைய ஊர் தான் எல்லாரும் நம்முடைய உறவினர்கள் தான் என்று சொல்லக்கூடிய பரந்த மனப்பான்மையை உருவாக்கி தந்தது நம்முடைய தமிழ் இலக்கியம் தொன்மையான இலக்கியம் இதுதான் இன்னைக்கு உலகம்பூரா பேசப்படுது யாதும் ஊரே யாவரும் கேளு எங்க பார்த்தாலும் சொல்றாங்க திருவள்ளுவர் சொன்னார் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா உயிர்களும் பிறப்பால் சமமானவை என்று சொல்லி காட்டிய பெரிய சிறப்பு உண்டு சொன்னார் அதோட இன்னொன்னு சொன்னார் தீதும் நன்றும் உனக்கு ஒரு தீமை வந்ததுன்னா அது எவனோ கொடுக்கறது இல்ல நீயா வாங்கிட்டது தான் அவன் என்ன திட்டிப்பான் நீ திட்டுறான் நீ கொடுத்ததான் வாங்குறிய தவிர உனக்கு வரலன்னு சொல்றான் அப்போ அதை தீதும் நன்றும் பிறர் வாரா நீ சரியா இருந்தா எல்லாம் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா இப்போ நம்ம ஒன்று பார்த்தோம்னா எனக்கு ஒரு வாத்தியார் இருந்தார் நல்ல ஒரு சார் ஆனால் சைவ உணவு தான் அவர் சாப்பிடுவார் சைவர் அவரு நான் நாகூரில் பிறந்து வளர்ந்தவன் அங்கே ஜாஸ்தி சாப்பிட்றவங்க தான் அதிகமா இருப்பாங்க மாமிசம் சாப்பிட்றவங்க தான் அதிகமாக இருப்பாங்க அவர் வாத்தியார் என்ன பண்ணுவார் கொஞ்சம் கடுமையாக பேசுவார் கேள்வி கேட்பாரு பதில் சொல்லலன்னா என்னடா தின்ன காலையிலம்பார் அவன் மீனன்னு ஏதோ ஒன்று சொன்னான்னா அந்த புத்தி தானே உனக்கு இருக்கும்னு கொஞ்சம் தப்பா பேசுவார் ஒரு நாள் என்ன பண்ணாரு மத்தியான நேரம் ஒருத்தனை கேள்வி கேட்டாரு அவன் பதில் சொல்லல என்னடா தின்னேன்னு கேட்டார் ஆட்டு சாணி ஆட்டு சா ஆடு சாப்பிட்டேன் ஆட்டுக்கறி ஆட்டு கறி அவர் கேட்டாரு அது வயிற்று சாணி இருக்குமே அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்கன்னு பண்ணுவீங்க அது வெறுப்புல பேசுறாரு அது வயிற்று சாணி இருக்கு அதெல்லாம் என்னடா பண்ணுவீங்க அந்த சார் சார் அதெல்லாம் சாப்பிட மாட்டோம் நீங்க சொன்ன கத்திரிக்காய் செடியில கொண்டி போட்டுவோம் என்ன சொல்றான் சாப்பிடுறது இல்ல நீ சாப்பிடுற நீ சாப்பிடற கத்திரிக்காய் அதை சாப்பிட்டு வளர்ந்தது அப்படின்னு அவனுக்கு சொல்றான் இதுல இருந்து எங்க வாத்தியார் என்ன பண்ணாரு கேள்வி கேக்கிறதே விட்டுட்டார் இனி இந்த பயில வரும் தீதும் நன்றும் நீ உனக்கு பேசின வந்து அது அந்த பொழுது தவிர தானா சொன்னார் மாதிரி எல்லாம் யாருக்கு எப்படி சொன்னா ஒரு நாலு நெறிகள் நம்முடைய தமிழ் நெறிகள் சொன்ன இரத்தல் எழிந்தும் எழுந்த எனக்கு குடுன்னு கேட்கிற பார் அதை இழிவு விவகாரத்தில் வேற எதுவும் இல்லப்பா அப்படின்னு சொன்னார் சரி அடுத்தது என்ன சொல்றாரு என்றால் அதனினும் இழிந்தென்று கொடுக்க மாட்டேங்கிறது அதை விட இழிவானது பா அப்படின்னு சொன்னார் கேட்கிறது இழிவுன்ட்டார் அப்புறம் கொடுக்காம இருந்தா இழிவுனர் அப்புறம் சொல்றாரு குல் என கொடுத்தல் உயர்ந்தென்று இந்த எடுத்துக்க அப்படின்னு கொடுக்கறது ரொம்ப உயர்வு அதன் அதனினும் உயர்ந்தான் இல்ல எனக்கு வேண்டாம்னு தடுத்தனா அது அதை விட உயர்ந்தது இந்த நாலு நெறிகளும் தமிழனுடைய நெறிகள் போய் ஆற்றி பிச்சை கேட்காதே அதான் கேட்காதேன் அப்புறம் கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு அப்படின்னா கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன்ப்பா இது ரெண்டையும் சொன்னா தப்பா இருக்குல்ல சார்

போறதுக்கு மருந்து வச்சிருக்காங்க ஒருத்தன் போறதுக்கு இந்த ராக்கையில போறதுக்கு இருக்கு அந்த ராக்கையில போறத நிறுத்துறதுக்கு இருக்கு நான் அந்த மருந்து கடைக்காரன் போய் கேக்குறேன் அம்மா ஏன் இதையும் வச்சிருக்கிற அதையும் வச்சிருக்கிற ஏன் இதையும் வச்சிருக்கிற அதையும் வச்சிருக்கிறேன்னா இப்ப போயிட்டு இருக்கிறவனுக்கு இது போகாம இருக்கிறவனுக்கு இது அது மாதிரி இவர் சொல்றே ஒண்ணு மாத்தி குடுத்துற கொடுத்துடக்கூடாது லை மாத்தி குடுத்தற கூடாது மாத்தி குடுத்தற கூடாது இப்போ இவர் என்ன பண்றாரு நீ வந்து பிச்சை எடுக்கிறவனுக்கு என்ன சொல்லலாம் எடுக்காதடா எடுக்காதடா அது ரொம்ப இழிவிட வேண்டாம் அப்படிங்கறார் சரி வச்சிருக்கிறவன் அதையும் மீறி அவமானம்னு தெரிஞ்சும் இல்லாம போய் கேக்குறான் அவ என்னடா பண்றதுன்னா குடுத்துる நான் நான் ஒரு கடற்கரையில உட்கார்ந்து இருந்தேன் ரொம்ப நேரம் ஆயிட்டு இந்த ரொம்ப நேரம் ஆயிட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு இந்த ஒரே ஒரு நிமிஷம் கொடுங்க போறோம் அப்போ ஒரு பிச்சைக்காரன் என்கிட்ட வந்து சொன்ன ஒரு பத்து ரூபா பணம் கொடுக்க நான் அந்த ஊருக்காரன் கையில கையில பணம் இல்லை இல்லை இல்ல என்ன அவர் என்ன கொஞ்சம் கடுமையா பேசினான் நான் சொன்னேன் உடம்பு ரொம்ப மோசமா இருக்கு நோய் வாயுப்பட்டு கஷ்டப்படுறிய தானே கடல் இருக்கு உளுந்து சாவேன் அப்படின்னு தப்பான சரி தான் நான் கொஞ்சம் கடுமையா பேசிட்டேன் அதுக்கு அவன் என்ன பதில் சொன்னான் தெரியுமா ஏன் நீ உளுந்து சாவே நான் சொன்னேன் நீ ஒன்றும் இல்லாம இருக்க நான் சொன்னது சரி நானா எதாவது வீட்டுல இருக்க யார்ட்டையும் கேட்கல என்ன ஏன் அவன் சாகுன்னு சொன்னான் அப்படின்னு அதை நினைச்சுக்கிட்டே நான் வீட்டுக்கு போனேன் ஆனா திருவள்ளுவர் என்ன சொல்றார் தெரியுமா அவன் சொன்னதுதான் சரிங்கிறார் அவன் சொன்னதுதான் சரிங்கிறார் சாதலின் இன்னாதது இல்லை சாபுறது மாதிரி கொடுமையானது எதுவுமே இல்ல ஆனா அது கூட இனிமையா போயிடும் எப்ப தெரியுமா ஒரு நாளைக்கு முடியாத நிலைமை வரும்போது இழிந்த முடியலன்னா சாக வேண்டியவன் நீயே தவிர கேட்டவன் அல்ல என்று திருவள்ளுவர் சொல்றார் அப்ப எனக்கு அந்த பிச்சைக்காரனை பார்த்தேன் அவர் திருவள்ளுவர் மாதிரி தெரிகிறார் திருவள்ளுவரே வந்து எனக்கு அறிவுரை சொன்னது மாதிரி தெரியுது இப்படி தொன்மை இலக்கியங்கள் எல்லாமே உயர்ந்த கருத்துக்களை நம்முடைய மனதிலே விதைத்து இதை செம்மொழி ஆக்கி வைத்திருக்கிறது இன்றைய இலக்கியங்கள் குறை சொல்ல முடியாது ஆனால் பழைய இலக்கியங்களுடைய அந்த அடிப்படையிலே தான் இவைகள் எல்லாம் இருக்கின்றன என்பதை சொல்லி அமுகிறேன் நன்றி வணக்கம்